ஓம் சாந்தி. 13/3/2025 முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, யார் தந்தையோட நினைவில் இருக்கிறாங்களோ அவர்களுடைய அடையாளம் எப்படி இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. பதில், நினைவில் இருப்பவர்களிடம் நல்ல குணங்கள் இருக்குங்கிறாங்க. அவங்க தூய்மையாகி கொண்டே செல்லுவாங்க. ராயல் தன்மை வந்து கொண்டே இருக்கும். தங்களுக்குள்ள பாற்கடல் போன்று இருப்பாங்க. மற்றவர்களை பார்க்காமல் தன்னை பார்ப்பாங்க. யார் செய்வார்களோ அவர்கள் அடைவாங்க என்பது அவர்களது புத்தியில் இருக்குங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, எது மட்டுமே விழா என பாபா சொல்கிறாரு. எந்த வார்த்தை சேர்க்கும்போது மனிதர்கள் குழப்பமடைய மாட்டாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இந்த ஹோலி போன்ற விழாக்கள் நம்முடையது கிடையாதுங்கிறாங்க பாபா. இவை எல்லாமே பக்தி மார்க்கத்துடைய விழாக்களாக இருக்குது. விழா என்றாலே ஒரே ஒரு திரிமூர்த்தி சிவஜெயந்தி மட்டும்தான் அப்படிங்கிறாங்க பாபா. அதனால் சிவஜெயந்தி ஒன்று என்று மட்டும் ஒரு பொழுதும் கூறிவிடக்கூடாது. திரிமூர்த்தி என்ற வார்த்தை சேர்க்கும்போது மனிதர்கள் குழப்பமடைய மாட்டாங்க அப்படிங்கிறாங்க பாபா. திரிமூர்த்தி சித்திரம் இருக்குது, கீழே தெய்வீக சுயராஜ்யம் உங்களது பிறப்புரிமை அப்படின்னு எழுதப்பட்டிருக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிராமணர்களுடைய நடத்தை எப்படி இருக்கணும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நல்ல குழந்தைங்களுடைய நடத்தைகளும் நன்றாக இருக்கும், குணங்களும் மேன்மையாக இருக்கணுங்கிறாங்க பாபா. எந்த அளவு தந்தையோட நினைவில் இருப்பீங்களோ தூய்மையாகி கொண்டே போயிடுவீங்க. மேலும் ராயல் தன்மையும் வந்து கொண்டே இருக்குங்கிறாங்க பாபா. சில இடங்களில் சூத்திரர்களுடைய நடத்தையும் நன்றாக இருக்குதுங்கிறாங்க. ஆனால் இங்கே பிராமணனுடைய குழந்தைங்க நடத்தைங்களே அப்படி இருக்குதுங்கிறாங்க. கேட்கவே கேட்காதீங்க. அதனால தான் இவங்களுக்கு ஈஸ்வரன் கற்பிக்கிறாரான்னு மற்றவங்க கேட்குறாங்களாம். அதனால் குழந்தைங்களுடைய நடத்தை இம்மாதிரியாக இருக்கக்கூடாது. மிக இனிமையாக பாற்கடல் போன்று இருக்கணும். யார் செய்வார்களோ அவர்கள் அடைவாங்க, மற்றவங்க பெறமாட்டாங்க அப்படின்னு பாபா பிராமணர்களுடைய நடத்தை மிகவும் இனிமையாக ராயலாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த தர்மம் அனைத்தையும் விட ஏழையாக ஆயிடுச்சுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எந்த தர்மம் அனைத்தையும் விட உயர்வாக இருந்துச்சோ, அனைத்தையும் விட செல்வமிக்கதாக இருந்ததோ அந்த தர்மம் தான் இப்போ எல்லாத்தையும் விட ஏழையாக ஆயிடுச்சுங்கிறாங்க. அது அனைவரையும் விட முதல்ல வந்ததோ அதன் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கணும். ஆனால் இந்துக்கள் பலர் மற்ற தர்மங்களில் மாற்றமாயிட்டாங்க. தனது தர்மத்தை அறியாத காரணத்தினால பிற மதங்களுக்கு போயிட்டாங்க அல்லது இந்து தர்மம்னு சொல்லிட்டாங்க. தங்களது தர்மத்தை புரிந்து கொள்ளவே இல்லை அப்படின்னு பாபா நம்ம ஆதிசநாதனா தேவி தேவதா தர்மந்தான் அனைத்தையும் விட ஏழையாக ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, அமைதிக்கான பரிசாக பாபா நமக்கு கொடுக்கறது எந்த பரிசைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அமைதி கொடுப்பவரே ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்களாம். ஆனால் அமைதியின் பொருளை புரிந்து கொள்கிறதே கிடையாதுங்கிறாங்க பாபா. ஒருவருக்கொருவர் அமைதிக்கான பரிசை கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த உலகத்தில் அமைதி ஸ்தாபனை செய்வதற்கு நிமித்தமாக இருக்கும் குழந்தைங்களாகிய உங்களுக்கு தந்தை உலக ராஜ்யத்தையே பரிசாக கொடுக்குறாரு. இந்த பரிசும் வரிசை கிரமமான முயற்சியின்படி தான் கிடைக்கிது. கொடுக்கக்கூடியவர் பகவான் தந்தை. பரிசு எவ்வளோ உயர்ந்தது, சூரிய வம்ச உலக ராஜ்யமாக இருக்குது அப்படின்னு பாபா நம்ம அமைதிக்காகவே சூரிய வம்ச உலக ராஜ்யத்தை பரிசாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த கேள்வி, தனக்கும் மற்றவர்களுக்கும் நன்மை செய்யாதவர்கள் எந்த படையினர் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சில குழந்தைங்க முரளியின் மீது கவனம் கொடுக்கறதே இல்லை, தினமும் முரளி படிக்கிறதும் கிடையாது. யார் முரளி படிக்கலையோ அவங்க மற்றவங்களுக்கு என்ன நன்மை செய்ய முடியும்னு பாபா கேட்குறாங்க. பல குழந்தைங்க எந்த நன்மையும் செய்யாமல் இருக்கிறாங்க. தனக்கும் மற்றவர்களுக்கும் செய்யாமல் இருக்கிறதுனால தான் குதிரைப்படை காலால் படைன்னு சொல்லப்படுறாங்க. மிக குறைவானவர்கள் தான் மகாரதியாக இருக்கிறாங்க. யார் யார் மகாரதிகளாக இருக்கிறாங்களோ என்பதை சுயம் புரிந்து கொள்ள முடியுங்கிறாங்க பாபா. பாபா உங்கள்கிட்ட கேட்குறாங்களாம், குல்சார், குமாரக்கா, மனோகர், இந்திரா போன்றவங்களை நீங்கள் எங்களுக்கு சேவைக்காக அனுப்பி வைங்கன்னு குழந்தைங்க கேட்குறாங்களாம். அதனால் சுயம் குதிரைப்படையாகவே இருக்கிறாங்க, அவர்கள் மகாரதியாக இருக்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பக்தி மார்க்கத்தில் மனிதர்களின் நிலை எப்படி ஆகிவிட்டதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், கீதையையும் கூட மனப்பாடம் செய்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. பக்தியில் ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்களாம். நீங்கள் பிராமணர் வம்சத்தினர், பிராமண வம்சத்தினராக நீங்கள் இருக்கிறீங்க, பிறகு தெய்வீக வம்சத்தினர்களாக ஆவீங்க அப்படிங்கிறாங்க பாபா. தன்னை ஈஸ்வரனுடைய வம்சத்தினர்னு அனைவருமே சொல்லிக்கிறாங்க. பிறகு நம் அனைவருக்குள்ளும் ஈஸ்வரன் இருக்கார்னு சொல்லிடுறாங்க. யாருக்கு என்ன தோணுதோ அதை கூறிக்கொண்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. பக்தி மார்க்கத்தில் மனிதர்களின் நிலை எப்படி ஆயிடுச்சு, இந்த உலகம் இரும்பு யுகமாக இருக்குது, தூய்மையற்ற உலகமாக இருக்குதுன்னு சொல்லி பக்தி மார்க்கத்தின் நிலையை பற்றி சொல்லியிருக்காங்க.
அடுத்த கேள்வி, உங்களுக்கு இந்த ஞானம் மற்றும் விஞ்ஞானம் என்று எதை குறிக்குது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஞானம் மற்றும் விஞ்ஞானம் தான் ஹோலி மற்றும் துரியாவாக இருக்குதுங்கிறாங்க. அவர்களும் கூட ஹோலி மற்றும் துரியா கொண்டாடுறாங்க. ஆனால் அதன் பொருள் என்ன அப்படிங்கிறத யாருமே தெரிஞ்சுக்கலை அப்படிங்கிறாங்க பாபா. மிகவும் உண்மையில் இது ஞானம் மற்றும் விஞ்ஞானமாக இருக்குது. இதன் மூலம் நீங்கள் தங்களை மிகவும் உயர்ந்தவர்களாக ஆக்கி கொள்கிறீங்க அப்படின்னு பாபா ஞானம் மற்றும் விஞ்ஞானத்தை எதை குறிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பிராமணர்கள் யாரிடம் பலியாக கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மாயின் யுத்தத்திலிருந்து தப்பிப்பதற்கு ஒரு பொழுதும் தேக அபிமானத்தில் மாட்டிக்காதீங்க அப்படிங்கிறாங்க பாபா. சதா எச்சரிக்கையுடன் இருங்க. அனைவரும் சகோதர சகோதரிகளாக இருக்கிறாங்க. பாபா என்ன கற்றுக் கொடுத்தாரோ அதையே சகோதரிகள் கற்றுக் கொடுக்குறாங்க. தந்தையிடத்தில் பலியாக வேண்டுமே தவிர சகோதரிகளிடத்தில் இல்லைங்கிறாங்க பாபா. பிரம்மாவிடத்திலும் பலியாக கூடாது. இவரும் முயற்சி செய்து கற்றிருக்கிறாரு, முயற்சி நன்றாக செய்திருக்கிறாரு, அதாவது சுய நன்மை செய்திருக்கிறாருங்கிறாங்க பாபா. நமக்கு கற்றுக் கொடுக்கிறாரு, ஆக நாமும் சுய நன்மை செய்து கொள்ளணும் அப்படின்னு பாபா சகோதரிகளிடத்தில் பலியாகக்கூடாது, தந்தையிடம் மட்டுமே பலியாகணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, ஞானம் விஞ்ஞானத்துடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஞானம் மற்றும் விஞ்ஞானம் இது எதை குறிக்குதுன்னா, ஞானம் படிப்புன்னு சொல்லப்படுது, விஞ்ஞானம் என்பது யாருக்குமே தெரியலை அப்படிங்கிறாங்க பாபா. விஞ்ஞானம் என்றால் ஞானத்தையும் கடந்து இருக்கிற நிலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இந்த நாடகம் ஏன் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பாபா கூறும் பதில் என்ன? அதுக்கான பதில் என்னென்னா, இப்பொழுது நாம் சொர்க்கத்திற்கு செல்கிறோம், பிறகு 84 பிறவிகள் எடுத்து நரகத்திற்கு வருவோம், மீண்டும் அதே நிலை பிறகு ஏற்படும். இது நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. இதிலிருந்து யாருமே விடுபட முடியாது. இந்த நாடகம் ஏன் தான் உருவாக்கப்பட்டிருக்குன்னு பலர் கேட்குறாங்களாம். அடே, இது புது உலகம் மற்றும் பழைய உலகத்திற்கான விளையாட்டாக இருக்குங்கிறாங்க பாபா. அழிவற்றதாக உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாபா இந்த நாடகம் எதுக்காக உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு எது திருவிழா ஆகும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நமக்கு படிப்பு தான் மிகப்பெரிய திருவிழாங்கிறாங்க பாபா. இதன் மூலம் நமக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்குது அப்படிங்கிறாங்க. அவங்க இது போன்ற திருவிழாக்கள்லாம் கொண்டாடுறதுக்கு எவ்வளோ பணத்தை வீணாக்குறாங்க அப்படின்னு உலகாயத்தினர் பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, இந்த கலியுகத்தில் எந்த மாதிரி உபத்திரவங்கள்லாம் நடைபெறுவதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எவ்வளோ சண்டை சச்சரவுகள்லாம் இங்கே ஏற்படுதுங்கிறாங்க பாபா. பஞ்சாயத்து ராஜ்யத்தில் எப்படியெல்லாம் சண்டை வருது, சண்டையோ சண்டையாக இருக்குங்கிறாங்க பாபா. யாருக்காவது லஞ்சம் கொடுத்தாவது கொல்வதற்கு முயற்சி செய்கிறாங்க. இவ்வாறு பல உதாரணங்கள் நடந்துக்கிட்டே இருக்குங்கிறாங்க. சத்யுகத்தில் இப்படிப்பட்ட உபத்திரவங்கள்லாம் நடைபெறாதுன்னு குழந்தைங்க நம்ம தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. ராவண ராஜ்யத்தில் அதிக உபத்திரவங்கள்லாம் ஏற்படுது. இப்பொழுது தமோ பிரதானமாக இருக்குது. ஒருவருக்கொருவரின் கருத்துக்கள் ஒன்று சேராத காரணத்தினால எவ்வளோ சண்டைகள்லாம் நடைபெறுது. அதனால் இந்த பழைய உலகை மறந்து தனிமையானவர்களாக இருங்கங்கிறாங்க பாபா. வீட்டை நினைவு செய்யுங்க, தனது சுகதாமத்தை நினைவு செய்யுங்க அப்படின்னு தந்தை புரிய வச்சுக்கிட்டே இருக்கார். நாம் என்ன செய்தோம்னா நஷ்டமாகிடும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யாரிடத்துலையும் அதிகம் பேசாதீங்க அப்படிங்கிறாங்க பாபா. இல்லைன்னா நஷ்டமாகிடுங்கிறாங்க. மிக இனிமையாக அமைதியாக அன்பாக பேசுகிறது தான் நல்லதுங்கிறாங்க. அதிகம் பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. அமைதியாக இருப்பது அனைத்தையும் விட மிக நல்லதுங்கிறாங்க பாபா. குழந்தைங்களாகிய நம்ம அமைதியின் மூலம்தான் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு பாபா நம்ம அதிகம் பேசுனா நஷ்டமாயிடும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஹோலி கொண்டாடுவதின் அர்த்தம் என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஹோலி என்றால் எந்த விஷயம் முடிந்துடுச்சோ கடந்துடுச்சோ அதை முற்றிலும் அழித்திடணுங்கிறாங்க பாபா. கடந்ததை கடத்தி விட்டு முன்னேறி செல்லணும். இதுதான் ஹோலி கொண்டாடுவதனுடைய பயன்னு சொல்கிறாங்க. கடந்த விஷயங்கள் மிகவும் பழைய ஏதோ ஜென்மத்திற்கானதானது அப்படிங்கிறத அனுபவம் செய்யணுங்கிறாங்க பாபா. எப்பொழுது அப்படிப்பட்ட ஸ்திதி இருக்குமோ அப்பொழுது புருஷார்த்தத்தின் வேகம் அதிகமாக இருக்கும். எனவே தனது மற்றும் மற்றவர்களின் கடந்த விஷயங்களை ஒரு பொழுதும் சிந்தனையில் கொண்டுட்டு வராதீங்க, புத்தியில் வைக்காதீங்க மற்றும் வர்ணனையும் செய்யாதீங்க. அப்பொழுதே தீவிர புருஷார்த்தியாக ஆக முடியும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா, எது சகஜ நினைவிற்கான சாதனமாக இருக்குன்னு பாபா கேட்குறாங்க. அன்பு தான் சகஜ நினைவிற்கான சாதனமாக இருக்குது. அதனால் சதா அன்புடன் இருக்கணும் மற்றும் அன்பானவராக ஆக்கணும் அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.